இந்த மாதிரி கருவாடு, சுரக்காய், தட்டைப்பயிறு எல்லாம் சேர்த்து குழம்பு வச்சுட்டு அப்படியே களி பண்ணி அதோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு இருக்கும் பாருங்கள். அதான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு குழம்பு போதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து தட்டைப்பயிரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வறுத்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து தட்டை வறு தட்டைப்பயிரை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ வந்து குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூனை வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கருவாடை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லைட்டாக சுடு தண்ணி வச்சுட்டு அதில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். கடுகும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, புளி குழம்புக்கெல்லாம் பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்கிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து சுரக்காவை சேர்த்துக்கலாம். சுரக்காவும் நல்லா வதங்கி வரட்டும். சுரக்காய் பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச தட்டைப்பயிரை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் அளவோட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கருவாட்டிலேயே ஆல்ரெடி வந்து உப்பு இருக்கும், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் லைட்டாக கொதிச்சு வரட்டும். அப்புறம் வந்து கருவாடை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள், லைட்டாக கொதிச்சு எண்ணெயெல்லாம் ஓரத்தில் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கருவாடை சேர்த்துக்கிறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கேமராவுக்கு வந்து அங்கே அப்படி தெரியுதுங்க, கலராக தெரியலை. ஆனால் பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. தட்டைப்பயிறு, சொரக்காய், கருவாடு மூணுமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் தான். இங்கிட்டு வந்து களி வந்து பண்ணி வச்சிட்டேங்க. இன்றைக்கி களியில் தான் நம்ம வந்து இந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். களி இல்லாதவங்க சாப்பாட்டில் கூட நம்ம ஊற்றி ஊற்றி சாப்பிட்லாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த களியில் வந்து ஒரு ஓட்டையை போட்டுக்கிடுவோம். ஆஹா, இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இந்த கருவாடு குழம்பு ஊற்றிக்கலாம். இப்படி சாப்பிடும்போது டேஸ்ட்டு இருக்கும் பாருங்க. உலகத்தையே மறந்து சாப்பிட்லாங்க இப்படி சாப்பிடும்போது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.